என்னடா வாய் கருப்பாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். இன்றைக்கி நான் பஸ்ஸில் வந்தேங்க. பஸ்ஸு இப்போ புது மாடல் பஸ் விட்டுருக்கிறதுனால ரொம்ப தாழ்வாக இருக்குது, சரிங்களா? அப்போ போதிய காற்று வந்து உள்ளே வந்து நம்ம மேலே பட்டு மறுபடியும் ஒரு சுழற்சி வர்ற மாதிரியெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் பெரும்பாலுமானவங்க வயிற்றுக்குள்ளே நிறைய உபாதைகளோடு இருப்பாங்க, சரிங்களா? பஸ்ஸுக்குள்ளே ஒருத்தருக்கு பக்கத்தில் ஒருத்தர் ரொம்ப நெருக்கமாக நின்று நம்ம பயணிக்கக்கூடிய சூழல் இருக்குது, சரிங்களா? நீங்கள் உங்களுடைய பயணம் இனிதாகிறதுக்கும் ஒரு ஒருத்தருடைய முகம் சுளிக்காத அளவுக்கு இருக்கிறதுக்கும் ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலுமானவங்க வேலை செய்கிற நேரங்களில் தண்ணி குடிக்கிறாங்களா குடிக்கலையாங்கிறதெல்லாம் தெரியறதில்ல. ச தன்னை சரியாக கவனிச்சிக்கிறது இல்லைங்கிறது தான் நிஜம், சரிங்களா? இந்த புளிப்பான பொருள்களை நிறைய சாப்பிட்றவங்க இருப்பாங்க. சும்மா வேலை செய்யும்போது புளிப்பாக சாப்பிட்றது, அல்லது நினச்சா அவங்க எப்போ பார்த்தாலும் புளிப்பாக சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஆ ஆல்மோஸ்ட் அவங்க வயிற்றுக்குள்ளே வந்து ஒரு மாதிரி அசிடிட்டி மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப நேரம் வாய் மூடி இருந்தாங்கன்னா வாயில் வாசம் வர ஆரம்பிச்சிடும், ரொம்ப நாத்தம் அடிக்கும், அது பக்கத்துலேயே நிற்க முடியாது. நீங்கள் இதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்கள். காலையில் நம்ம பயணிக்கும் போது ப்ரஷ் பண்ணி எல்லாம் பண்ணி டிஃபன் சாப்பிட்டு அந்த டைமில் அதுக்குண்டான ஒர்க் பண்ணிட்டு நம்ம கிளம்புறோம், சரிங்களா? ஆனால் ரிட்டன் வரும்போது ரொம்ப டயர்டாயிடுவோம், வேர்வை ஸ்மெல்லு வெளியில் வரும். பத்தாததுக்கு ஒரு சில இடங்களில் நம்ம அதிகமாக பேசியிருப்போம், அல்லது ஒரு சில இடங்களில் நம்ம பேசியிருக்க மாட்டோம், வாயை மூடியே வச்சுருப்போம். அப்போ என்ன செய்யணும்னா, இந்த உள்ளுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே ஏற்படக்கூடிய ப்ராப்ளத்தினால இந்த வாயெல்லாம் வாசம் அடிக்கும், பக்கத்தில் நிற்க முடியாது, நாத்தம் அடிக்கும். நீங்கள் அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வந்து நிறைய தண்ணி குடிங்க. இது நார்மலாக காமனாக எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான், தண்ணி குடிங்க. ரெண்டாவது ஒரு சின்ன கிராம்பு, ஒரு ரெண்டு கிராம்பு எப்போவும் உங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க. அல்லது ஒரு பட்டை, நல்லா வாசனை பட்டை இருக்கு பாருங்க, வாசனை பட்டை வச்சுக்கோங்களா. ஒரு சிலர் வந்து ஏலக்காய் வச்சுக்கலாம், பட் வந்து ஏலக்காய்க்கு வந்து ரத்தம் சுண்டுற தன்மை நிறைய இருக்குது. அதனால் ஏலக்காய் விதை இருக்கு இல்லையா, ஒரு விதை போட்டாலே போதும், வாய்க்குள்ளே பல்லில் கடிச்சிட்டிங்கன்னா அந்த வாயில் இருக்கிற அந்த கிருமி, அந்த வாசத்தை கிளப்பக்கூடிய அந்த ஒரு இது வந்து அமுசு அடங்கிடும், சரிங்களா? எதுவுமே அளவாக எடுத்துக்குங்க. ஒரு விஷயம் நம்மளுக்கு நல்ல ஒரு இது தருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நல்லபடியாக எடுத்துக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய வாய் நாற்றத்தினாலையும் அதிகப்படியான, ஏன்னா வேர்வை ஸ்மெல்லு கூட அம்மா பாடியிலேருந்து வரும்னு சொல்லி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நின்றுக்குவாங்க. ஆனால் இந்த வாயிலேருந்து வர ஸ்மெல்லு நீங்கள் மூச்சு விடும்போதெல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்க மேலே படும்போது அது ரொம்ப சங்கடமாக இருக்குது. இன்றைக்கினா சுத்தமாக யாருமே ஜன்னலில் வேறு, அந்த பஸ் ஜன்னலை வேறு திறந்து வேறு விடலை, வெளிக்காற்றும் உள்ளே வரல. ஆனால் பக்கத்தில் நல்லா பிள்ளைகளை கம்பெனி வேலைக்கு போயிட்டு வர்றவங்க, ஆனால் அவங்க பேசுகிறாங்க, வாசம் என்னால் நிற்க கூட முடியல. இருந்தாலும் அவங்களோட ஒரு பயணம் நம்ம மேற்கொள்ள வேண்டியதாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை, இதுதான் நமக்கு வழி.
அப்போது தயவு செய்து உங்களுடைய வாய் வாசம் அடிக்குதான்னு கூட இப்படி பண்ணி பார்த்தா தெரியாதா? இப்படி ஊதி பார்த்தீங்கனாலே தெரியும், ஐயோ நம்ம வாய் ஸ்மெல்லு வருதா. நீங்கள் முகத்தை எப்படி பளபளன்னு வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதேமாதிரி கொஞ்சம் வாய்க்குள்ளேயே யோசனை பண்ணி பாருங்க. பல்லில் இருக்கிறத நம்ம சாப்பிட்டது ஏதோ ஒரு ஜலம் ஊறிட்டே இருக்கிற இடம், வாய்ங்கிறது ஜலம் ஊறிட்டே இருக்கிற இடம். தயவு செய்து அது தண்ணி வச்சு ஒரு கொப்பளிக்கவோ அல்லது அதுக்குன்னு ஒரு ஜீரக மிட்டாயோ அல்லது ஜீரகமோ, மிட்டாயும் கூட சர்க்கரை இருக்குது, தயவு செஞ்சு ரெண்டு ஜீரகமோ வச்சுக்கோங்க ஒரு சின்ன டப்பாவில். எத்தனையோ மேக்கப் பாக்ஸு அது இது டிஃபனு அது இதுன்னு பெருசு பெருசாக சுமந்துட்டு போகிறீங்க. ஒரே ஒரு சின்னதில் ஒரு கிராம்போ ரெண்டு ஏலக்காயோ ஏதாவது ஒன்று நீங்கள் வச்சுக்கிட்டிங்கனாக்கா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். உங்களுடைய பக்கத்தில் என்ன சொல்கிறது, பயணிக்க முடிய மாட்டேங்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது கேட்குறக்கு ஈஸியாக இருக்கும், சில பேர் அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். ஓகே.